ஓடி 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 உட்கலந்த ஜோதியே, நாடி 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 நாட்களும் கடந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம ஓம் நமச்சிவாய. சித்தி வளாக திருமாளிகையில் வள்ளல் பெருமான் இறைவனை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்ற அழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று தில்லை நடராஜர் பெருமானை அழைக்கின்றார். தில்லை நடராஜர் பெருமானும் காட்சியளிக்கின்றார். பின்பும் அழுகிறார். அதற்கு வள்ளல் பெருமான் நடராஜர் பெருமான் கேட்கிறாங்க, நான் தான் வந்துட்டேன, உன்னுடன் கலந்துட்டன, இன்னும் நீ ஏன் அழுகுறன்னு? அதற்கு வள்ளல் பெருமான் சொல்றாங்க, நீ என்னுள் இருக்கும் பொழுது என் நாடி நரம்பெல்லாம் தித்திக்குதே பெருமானே, இந்த அனுபவத்தை நீ எப்போ உலக மக்களுக்கெல்லாம் கொடுக்க போறேன்னு கேட்டதற்கு உன்னை போல் யார் மனமுவந்து வேண்டுகிறாரோ கண்டிப்பாக நான் வருவேன்னு சொன்னாங்க. ஓதி முடியாது என் போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவேனே என உலக மக்களின் நலனை மட்டுமே பார்த்தவர். ஆகாரம் கொடுத்து அணைக்காமல் ஏற்றுகின்றதே ஜீவகாருண்யம். மகாபாரத போரில் மடிந்த கர்ணன் நேரடியாக சொர்க்கம் செல்கிறான். சொர்க்கத்தில் அவனுக்கு பசி எடுக்கிறது. சொர்க்கத்திற்கு சென்றால் பசிக்காதே, எனக்கு மட்டும் ஏன் பசிக்கிறது என்று நாரதரிடம் கேட்கிறான். அதற்கு நாரதரோ, உன் ஆள்காட்டி விரலை வாயில் வைத்துக்கொள், பசிக்காது என்று கூறுகிறார். வாயில் வைத்துக்கொள், பசிக்காது என்று கூறுகிறார். அவனும் அப்படியே செய்கின்றான். பசி அடங்குகிறது. விரலை எடுத்தால் மீண்டும் பசிக்கிறது. என்ன காரணம் என்று கேட்கிறான். அதற்கு நாரதர் கூறுகிறார், கர்ணா, நீ என்னதான் தானம் செய்திருந்தாலும் நீ செய்ய தவறிய தானம் ஒன்று உள்ளது, அதுதான் அன்னதானம். ஆனால் ஒரு முறை உன்னிடம் ஒருவன் அன்னசத்திரம் எங்கிருக்கு என்று கேட்டதற்கு உன் ஆள்காட்டி விரலால் வழி கூறியிருப்பாய், அதனால் அந்த விரல் மட்டுமே அன்னதானத்தின் பலனை பெற்றிருக்கிறது என்று கூறினாராம். அதற்கு கர்ணனோ, வழிகாட்டிய விரலிற்கே எவ்வளவு புண்ணியம் என்றால் அன்னதானம் செய்திருந்தால் எவ்வளவு புண்ணியம் என்று உணர்ந்தாராம். வள்ளல் பெருமான் மூட்ட வைத்த அடுப்பு எரிய தொடங்கியது. உலகின் பல கோடி மக்களின் பசியை தீர்க்க தொடங்கியது. இந்த உலகின் கடைசி பசித்தவன் இருக்கும் வரை அந்த அடுப்பு எரிந்து கொண்டேதான் இருக்கும். வள்ளல் பெருமான் அருளியது அருட்பா அல்ல, அது அருளும்பா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம்.